அனைவருக்கும் வணக்கம். ஜோதிடர் சுபாஷ் ராயப்பன் பேசுகிறேன். இந்த பதிவில் சிம்ம ராசி அன்பர்களுக்கு மாசி மாத ராசி பலன்கள் காண்போம். மாதக்கிரகமான சூரியன் காலபுருஷனுக்கு பதினோராவது வீட்டில் சஞ்சாரம் செய்யக்கூடிய மாதம் மாசி மாதம். இந்த மாதம் பனிரெண்டு ராசி அன்பர்களுக்குமே சிரமங்கள் குறையும், கஷ்ட நஷ்டங்கள் குறையும். ஐந்து கிரகங்கள் இந்த மாதம் சிம்ம ராசியை பார்வை செய்ய போகிறார்கள். எல்லா கிரகமும் சிம்ம ராசியை பார்த்துட்டு தான் இந்த மாதம் வந்து வேறு வீட்டுக்கு நகரப் போகிறார்கள். சிம்ம ராசிக்கு இதுவே ஒரு முதல் பலம். கனவிலும் காணாத இன்பங்களை அனுபவிக்கப் போகிறீர்கள். கனவுல கூட நினைக்கல, அந்த அளவுக்கு அதிர்ஷ்டங்கள் இந்த மாதம் கிடைச்சிச்சு அப்படின்னு சிம்மராசி அன்பர்கள் சொல்ல போகிறீங்க. அதற்குண்டான வாய்ப்புகளை காட்டுகிறது. மகர ராசியில் செவ்வாய், சுக்கிரன், புதன். கும்பராசியில் சனி, சூரியன். மீன ராசியில் ராகு, மேச ராசியில் குரு, கன்னி ராசியில் கேது. சந்திரபகவான் மீனராசி உத்திரட்டாதி நட்சத்திரத்திலிருந்து இந்த மாசி மாதத்தை தொடங்கி வைக்கிறார். பெரும்பாலும் அஷ்டமத்திலிருந்து இந்த மாசி மாதம் தொடங்குகிறது. சிம்ம ராசி என்பவர்களுக்கு அதிர்ஷ்டத்தோடு அதிர்ஷ்டமாக இந்த மாதம் வருகிறது. சிம்ம ராசியின் அதிபதி நேர் ஏழாம் வீட்டிலே கலத்தரத்திலே அமர்ந்து கலத்தரக்காரகன் சனி பகவான் அஸ்தங்க நிலையிலே இந்த மாசி மாதம் முப்பது வரை மறைந்து சஞ்சாரம் செய்கிறார். ஒன்பது நவகிரகங்கள் மூலம் திருக்கணித பஞ்சாங்கப்படி பொது பலனாக சிம்மராசி என்பவர்களுக்கு மாசி மாத ராசி பலன்கள் காண்போம். நம்முடைய சேனலை இதுவரை சப்ஸ்கிரைப் செய்யாத அன்பர்கள் மறக்காமல் சப்ஸ்கிரைப் செய்து கொடுவிருக்கின்ற ஆல் பட்டனை அழுத்திங்க. நன்றி. சிம்ம ராசியின் அதிபதி தன்னுடைய ராசியை சம சப்தம பார்வையாக இந்த மாதம் பார்வை செய்கிறார். ஆத்ம பலம் உண்டு. எதையும் உங்களுடைய சுய முயற்சியால் வெற்றி கொள்வீர்கள். நான்காம் வீட்டிற்கும் ஒன்பதாம் வீட்டிற்கும் அதிபதியானவர் சுக பாக்கிய அதிபதி செவ்வாய் பகவான் ஆறாம் வீட்டிலே உச்ச பலத்துடன் சஞ்சாரம் செய்கிறார். ஆறாம் வீட்டின் அதிபதி சனி பகவான் ஏழாம் வீட்டிலே மறைந்து அஸ்தங்க நிலையில் சஞ்சாரம் செய்கிறார். அதனால் வந்து கலத்தர பலம் அதிகரிக்கிறது. சுக வேதனை சிம்மராசி என்பவர்களுக்கு தீருகிறது. இந்த மாசி மாதத்தில் கொடுத்த பணம் திரும்ப வரும்.
கேட்ட இடத்துல பணம் கிடைக்கும். பகை ஒடுங்கும். நோய் நொடி தொல்லை அகலும். ஆறாம் வீட்டிலே செவ்வாய் பகவான் உச்சநிலையில் சஞ்சாரம் செய்யும் பொழுது லட்சுமி கடாட்சம். சொத்து பத்திரங்களை பேங்கில் அடமானம் வைத்து கடன் பெற்றவர்கள் கடனை திருப்பி அடைத்து விட்டு பத்திரங்களை மீட்டு கொண்டு வந்து விடலாம். ஒரு சிலர் தொழிலுக்காக வேலைக்காக பத்திரங்களை பேங்கில் அடமானம் வைத்து கடன் வாங்கக்கூடிய நிலையும் வரும். சொத்துக்கள் சார்ந்த வழக்கு, வில்லங்கம், கோர்ட்டு கேஸு இந்த மாதிரி பல வருடமாக நடந்து கொண்டிருந்தவர்கள் சொத்துக்கள் சார்ந்த வில்லங்கங்கள் இந்த மாதம் தீர்வதற்கான வாய்ப்புகள் உண்டு. ஒரு மூன்று வருடங்களுக்கு மேலாக செவ்வாய் பகவான் மகர ராசியில் தற்போது உச்ச பலத்துடன் சஞ்சாரம் செய்கிறார். இந்த மாசி மாதம் சிம்மராசி என்பதற்கு லட்சுமி கடாட்சம். இந்த மாசி மாதம் ஒரு சிலர் வந்து நிலபுல சொத்துக்கள் வாங்கலாம், நல்ல வீடு கட்டலாம், பழைய வீட்டை பராமரிக்கலாம், புதிய வண்டி வாகனங்கள் வாங்கலாம். வசதி வாய்ப்புகளை பெருக்கிக் கொள்ளக்கூடிய காலகட்டமாக இருக்கிறது. ஆறாம் வீட்டிலே செவ்வாய் சுக்கிரன் கூட்டணி சேர்ந்திருக்கும் பொழுது சிம்ம ராசி அன்பர்களுக்கு தடைபட்டு கொண்டிருந்த சுப மங்கள காரியங்கள் நடக்கக்கூடிய கால நேரம் வந்துவிட்டது. பல வருடமாக தடைபட்டு கொண்டே இருந்த கல்யாண காரியங்கள் இந்த மாசி மாதம் நடக்கும். அது முதல் தரமாக இருந்தாலும் சரி, இரண்டாம் தரமாக இருந்தாலும் சரி, திருமண வயதில் உள்ளவர்கள் வரன் பார்த்து கொண்டிருப்பவர்களுக்கு திருமணம் நடக்கும். திருமணம் செய்து ஓரிரு வருட காலமாக குழந்தை பாக்கியத்திற்காக காத்து கொண்டிருந்த சிம்மராசி அன்பர்களுக்கு இந்த மாசி மாதம் வாழையடி வாழையாக வம்ச விருத்தி உண்டு. உச்ச செவ்வாய் பார்வையில் பாக்கியத்திலே குருபகவான் அமர்ந்திருக்கிறார். சகல பாக்கியங்களையும் குருபகவான் கொடுத்தே தீர்வார். சிம்மராசி அன்பர்கள் சிரமங்கள் உங்களுக்கு குறைகிறது. கனவிலும் காணாத இன்பத்தை அனுபவிக்க போகிறீங்க. அவரவர் வயதிற்கு தகுந்த மாதிரி குருபகவான் வந்து அவரவர் வயதிற்கு தகுந்த மாதிரி அள்ளி அள்ளி கொடுக்கக்கூடியவர். நகை ஆபரணம் எடுக்கலாம், நல்ல வீடு கட்டலாம், வண்டி வாகனங்கள் வாங்கலாம். வசதி வாய்ப்புகளை சிம்மராசி அன்பர்கள் பெருக்கிக் கொள்ளலாம். ஆறாம் வீட்டிலே செவ்வாய் பகவான் உச்சபலத்துடன் சஞ்சாரம் செய்யும் பொழுது நல்ல வேலை கிடைக்கும். வெளிநாடு வேலை தேடிக்கொண்டிருந்தவர்களுக்கு வெளிநாடு வேலை கிடைக்கும். வெளிநாட்டில் போய் அங்கேயும் நிம்மதி இல்லை, அங்கேயும் வருமானம் இல்லை, அங்கேயும் நிலையாக ஜெயிக்க முடியல அப்படின்னு சொன்னாலும் இந்த மாதம் நிலையாக ஜெயிப்பீர்கள். ஆறாம் இடம் பலமாக இருந்தாலே அதிர்ஷ்டங்கள் உங்களை தேடி வரும். நிரந்தர பதவி, பதவியில் இருக்கக்கூடியவர்களுக்கு உயர் பதவி, கூடுதல் சம்பளம். அரசு வேலைக்கு தேர்வு எழுதிவிட்டு காத்து கொண்டிருப்பவர்களுக்கு இந்த மாதம் அரசு வேலை கிடைப்பதற்கான வாய்ப்புகள் உண்டு.
ஆறாம் வீட்டிலே செவ்வாய் அமர்ந்து பாக்கியத்தை பரி செய்யும் பொழுது உங்களுடைய ஆசைகள் ஒவ்வொன்றாக முழுவதுமாக நிறைவேறும். ஏன்னா அதிர்ஷ்டம் வந்து இதே ஒரு நாள் வந்து கதவை தட்டும். சிம்மராசி என்பவர்களுக்கு இந்த மாசி மாதம் கதவை தட்டுகிறது. திடீர் பணக்காரர் ஆகக்கூடிய வாய்ப்புகளும் திடீர்னு முதலாளி ஆகக்கூடிய வாய்ப்புகளும் சிம்மராசி என்பவர்களுக்கு இந்த மாசி மாதம் உண்டு. ஆறாம் வீட்டிலே சுக்கிர பகவான் கூட்டணி சேர்ந்து மாசி மாதம் இருபத்தி நான்காம் தேதி வரை செவ்வாய் சுக்கிரன் கூட்டணி. விவசாயம் செய்து கொண்டிருப்பவர்கள், விவசாயத்தில் பூஞ்செடி வைத்து பூ பறித்து கொண்டிருப்பவர்கள் இந்த மாதம் வந்து பூ விலை உயரும், பூ மகசூல் கூடுதலாக வரும். ஆடு மாடு கால்நடை கோழி உபய வருமானம் இந்த மாதம் கொஞ்சம் கூடுதலாக வரும். சுக்கிரன் செவ்வாய் கூட்டணி சேர்ந்தாலே விவசாய பொருட்களை வியாபாரம் செய்து கொண்டிருக்கக்கூடியவர்கள், கடை போட்டு கொண்டிருப்பவர்கள், அதெல்லாம் இந்த மாதம் ஓரளவு வருமானம் உயரும். சிம்ம ராசி அன்பர்களுக்கு உங்களுடைய வாழ்க்கையில் வந்து எதிர்பாராத திருப்பங்கள் இந்த மாதம் நடக்கும். அதே மாதிரி சில விஷயங்களில் மிக மிக கவனமாக இருக்க வேண்டும். சிம்ம ராசியை பார்த்தீங்கன்னா அரசியல், அரசு வேலை, தொழிலதிபர், முதலாளி, ஆளுமை, அதிகாரம் இதற்கெல்லாம் அப்பாற்பட்டு செய்வனை, பில்லி சூனியம், மாய மந்திரங்களுக்கு ஆணி வேராக செயல்படுகிறது சிம்ம ராசி. பெரியப்பாவோ சித்தப்பாவோ அம்மாவோ அப்பாவோ தாத்தாவோ பாட்டியோ நல்லா பவராக மாந்திரீகம் செய்யக்கூடியவர்கள் இருப்பார்கள். சாமி ஆடுவதும் உண்டு. நடு இரவில் சுடுகாடு சென்று மந்திரங்களை தப்பு தப்பாக படித்து பேயடித்து செத்தவர்களும் உண்டு. சிம்மராசி அன்பர்களுக்கு செய்வன, மற்றவர்கள் குடி கெடுப்பது, மற்றவர்களுடைய வாழ்வாதாரத்தை கெடுப்பது சிம்மராசிக்காரர்களுக்கு அதில் ஒரு ஈடுபாடு உண்டு. தன்னுடைய உழைப்பை, தன்னுடைய சக்தியை சிம்மராசி அன்பர்கள் குறைத்து கொள்வார்கள். நான்காம் வீட்டிற்கும் ஒன்பதாம் வீட்டிற்கும் அதிபதியானவர் செவ்வாய். அவர் தான் உயிர் ஜீவராசிகளுக்கெல்லாம் சக்தியை கொடுக்கக்கூடியவர். சிம்மராசி அன்பர்கள் கொஞ்சம் அதிகமாக இந்த மாய மந்திர சக்திகளையும் நம்பக்கூடியவர்கள். இந்த மாதம் சிவனுடைய மாதம், மகா சிவராத்திரி வருகிறது. ஜென்ம ராசியின் அதிபதி சூரிய பகவான் நேர் ஏழாம் வீட்டிலே சனி பகவானை அஸ்தங்கம் அடைந்துவிட்டு இவர் வந்து பலமாக இருந்து ஜென்ம ராசியை பாரி செய்யும் பொழுது மாய மந்திரங்கள் விஷயங்களில் சிம்மராசி அன்பர்கள் இந்த மாசி மாதம் கவனமாக இருக்க வேண்டும். அப்பாவோ அம்மாவோ பெரியம்மாவோ பெரியப்பாவோ சித்தப்பாவோ சின்னம்மாவோ தாத்தாவோ பாட்டியோ இந்த செய்வனை மாந்திரிகம் செய்து கொண்டிருப்பவர்கள் கொஞ்சம் கவனமாக இந்த மாசி மாதத்தை கடக்க வேண்டும். மற்றபடி கோச்சார கிரகங்கள் உங்களுக்கு அள்ளி அள்ளி கொடுக்கிறது. இரண்டாம் வீட்டிலே கேது பகவான் அமர்ந்திருக்கும் பொழுது வாக்கால், பேச்சால், இந்த மந்திர உபதேசங்களால் சிம்மராசி என்பவர்களுக்கு சில சங்கடங்கள் வந்து சேர்ந்துவிடும். உச்ச செவ்வாய் உங்களுக்கு வந்து உறுதியான வெற்றியை கொடுப்பார். செவ்வாய்க்கு வீடு கொடுத்த சனி அஸ்தங்க நிலையில் சஞ்சாரம் செய்யும் பொழுது மாய மந்திர சக்தியால் மறைமுக தொந்தரவுகளும் சிம்மராசி என்பவர்களுக்கு வந்துவிடும். எல்லா விஷயங்களிலும் கொஞ்சம் கவனமாக சிம்மராசி என்பவர்கள் இந்த மாசி மாதத்தை கடப்பது நல்லது. சித்திரை மாதம் பதினெட்டாம் தேதி வரை குரு பலன் இருக்கிறது. சிம்மராசி என்பவர்கள் உங்களுடைய வாழ்வாதாரத்திற்கு தகுந்த மாதிரி நல்ல வேலை அமைத்து கொள்ளுங்கள். உங்கள் தொழிலை விரிவுபடுத்துங்க. குருபகவான் வந்து உங்களுக்கு அள்ளி அள்ளி கொடுக்கிறார். அதிர்ஷ்டங்கள் பல, உங்களுடைய ஆசைகள் முழுவதும் நிறைவேறும். இந்த காணொலியை பற்றி உங்களுடைய மரண கருத்துக்களை நம்முடைய கமெண்ட் பாக்ஸில் பதிவு செய்யுங்கள். என்னுடைய ஜோதிட கணிப்பிற்கு மிகவும் பயனுள்ளதாக இருக்கும். நண்பர்களே, நம்முடைய சேனலை பார்த்து கொண்டிருக்கக்கூடிய அன்பர்கள், இதுவரை சப்ஸ்கிரைப் செய்யாத அன்பர்கள் மறக்காமல் நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கூடவே இருக்கின்ற ஆல் பட்டன் அழுத்திங்க. தினந்தோறும் ஜோதிட பலன்கள் பதிவிடப்படும். உடனுக்குடன் பார்த்து பயன்பெறுங்கள். நன்றி, வணக்கம்.